1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 4ஆம். அப்படியே ராஜா பலியிட கிபியோனுக்கு போனான். அது பெரிய மேடையா இருந்தது. அந்த பலிபீடத்தின் மேல் சாலமோன் 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான். 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான். அடுத்த வசனம் பாருங்க. கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்தில் தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். 1000 பலி செலுத்தின பொழுது தேவன் அந்த பலியின் மேல் பிரியமாய் இருந்தார். இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுகிறதான ஒரு காரியம் என்னவென்றால், நீங்கள் தேவனுக்கு பலி செலுத்தும் பொழுது அல்லது நீங்கள் தேவனுக்கு ஆராதனை செய்யும் பொழுது தேவன் அந்த ஆராதனையின் மேல் பிரியமாய் இருக்கிறார். நீங்கள் தேவன் பிரியப்படுகிறதான ஆராதனை செய்வீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்பார், நீ விரும்புகிறதை கேள், நான் உனக்கு தருவேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே இன்பமாய் தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனை செய்வீர்கள் என்றால் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வரும். நீ விரும்புகிறதை கேள் மகனே, நீ விரும்புகிறதை கேள் மகளே, நான் உனக்கு அதை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுவார். சாலமன் என்ன தெரியுமா கேட்டான்? ஆண்டவரே, இந்த ஏராளமான ஜனத்தை நடத்துவதற்கு எனக்கு ஞானத்தை தாரும். அவன் கேட்டது தேவனுக்கு உகந்த விண்ணப்பமாக இருந்தது. தேவன் சாலமோனுக்கு ஞானத்தை கொடுத்தது மாத்திரமல்ல, 13ஆம் வசனம் சொல்கிறது, இதுவுமன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன். அல்லேலூயா. ஐஸ்வர்யம், மகிமை, பக்கத்து ராஜாவுடைய தலை எது கேட்டாலும் ஆண்டவர் கொடுத்திருப்பார். ஆனால் அவன் கேட்டதான விண்ணப்பம் தேவனுக்கு உகந்ததாக இருந்தது. தேவனுக்கு உகந்ததாக இருந்தபடியினால் அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவன் கொடுத்தார். உங்களுக்கு சொல்லுகிறதான ஒரு வார்த்தை என்னவென்றால், நீங்கள் தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனை செய்வீர்கள் என்றால் நீங்கள் எதிர்பார்க்கிறதான எல்லா நன்மைகளையும் தேவன் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் கடந்து வரும் பொழுது தேவனை ஆராதிக்கிறீர்களா? தேவனை மகிமைப்படுத்துகிறீர்களா? ஆராதனை யாரை பொறுத்தது தெரியுமா? தேவனை பொறுத்தது. அவர் எப்படி உங்களுக்கு தென்படுகிறாரோ, அவர் எப்படி உங்களுக்கு காட்சி அளிக்கிறாரோ, அவர் உங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகளை செய்தாரோ, அதையெல்லாம் நீங்கள் மனதில் நினைத்து நினைத்து தேவனை ஆராதிப்பதுதான் உண்மையான ஆராதனை. ஆமென். ஆராதனை நமக்குள்ளே கடந்து வரட்டும்.
ராஜா 1000 பலிகளை செலுத்தின பொழுது தேவன் அந்த ஆராதனையிலே பிரியமாய் இருந்தார். ஆயிரம்ன்றது நம்பர் மாத்திரம் இல்ல. இந்த 1000 நம்பர் எதை தெரியுமா காட்டுது? இங்க பைபிள் அப்படியெல்லாம் போடல, நான் என்னுடைய கற்பனையில சொல்றேன். இந்த 1000 நம்பர் எதை தெரியுமா காட்டுகிறது? தேவன் மீது அவனுக்கு இருந்ததான அளவு கடந்த நேசம் 1000 பலியிட வைத்தது. ஆமென். எந்த அளவுக்கு தேவனை நேசத்தோடு ஆராதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவன் உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். ஆமென். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனை செய்யுங்க சொல்லுங்க. ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்பட்டால் ஞானம் கிடைக்கும். தேவனை ஆராதித்தால், ஞானம் கேட்டால் ஞானமும் கிடைக்கும். நமக்கு தேவையான ஐஸ்வர்யம், சம்பத்து எல்லாவற்றையும் அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஆராதனை. கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.